ஊர்ல போவாத ஊர்ல தேடாத தடம் இல்ல, தேடாத தேசம் இல்ல. எங்கெங்கேயோ போனேன். சேலம் போனேன், மெட்ராஸ் போனேன், ஈரோடு போனேன், சென்னை போனேன், இங்கெல்லாம் போயிட்டேன்.
சரி.
கரெக்டா போய் நாமக்கல்ல போய் புடிச்சிட்டு வந்தேன்.
ஏ சாமி,
போய் நாமக்கல்ல
இத்தனை இடத்துல தேடி பொண்ணு கிடைக்கல.
ஆமா.
நாமக்கல்ல போய் புடிச்சிட்டு வந்திருக்கிற.
ஆமா.
அப்படியா?
அங்க வந்தாலும் இங்க இந்த 5 லைட் அப்படியே கப்புன்னு ஆஃப் பண்ணணும்.
ஏன் அப்படி?
அப்படியே மின்னுவான் கலரு.
ஓ, அப்படியாப்பட்ட கலரா?
ஆமா.
சரி, பொண்ணு நல்லா அழகா இருப்பாளா?
அழகுன்னா அழகு. நீங்களா என்னமா அழகு.
ஓஹோ,
இதுல என்ன மூடி மூடி கட்டி இருக்கீங்க?
வேற எப்படி எல்லாத்தையும் அவுத்து போட்டு வர சொல்றியா?
அவ கட்டி இருக்கா பாரு, 3 பக்கம் 3 ஆப்பு வச்சு சொருகி இருக்கும்.
3 பக்கம் 3 ஆப்பு வச்சு சொருகி இருக்குமா?
ஆமா.
அப்படின்னா
அது ஒரு இது.
ஓ, அப்படியாப்பட்ட ஒரு ட்ரெஸ் இருக்குதா?
பேசணும். ஆமா.
சரி சரி அண்ணா, நீ சொல்றதெல்லாம் பார்த்தா அந்த பிள்ளைய உடனே பார்க்கணும் போல இருக்குது. சீக்கிரமா கூட்டிட்டு வா.
போய்
நான் இருக்கிற ரச்சனத்துக்கு உன் மோர கட்டுறது உனக்கு தங்கச்சியா?
தங்கச்சின்னு கூட விடாத. அம்மா தாயே, என்ன பெத்தவளே,
இரு தூக்கி இப்படி குமிச்சு கடிப்பேன்.
அதை கடிச்சு போட்டா செத்து தான் போகணும்.
அவன் வாய் கொண்டு வந்து எங்க வைக்கிறான் பாரு.
வேற எப்படி கூப்பிடுறது?
என்னை பார்த்தா அம்மா வாட்டமா தெரியும்.
சின்ன பாப்பு.
அப்படி வேணா கூப்பிடு. இப்போ புள்ள பெத்த ஒவ்வொரு மாதிரி தெரியும்.
ஏய், இழுத்து மூடி கருக்கணும் பன்னிக்குட்டியாட்ட வயிற்று வச்சுட்டு திறந்து திறந்து காட்டிட்டு இருக்கிற.
பின்ன அம்மாங்கிற.
இழுத்து மூடி. சின்ன பாப்பு.
நான் இன்னும் வயசுக்கே வரல.
இன்னும் வயசுக்கே வரலையா? ஏன்?
ஆடி 18க்கு வரலான்னு இருக்கிறேன்.
ஆடி 18க்கு வரலான்னு இருக்கிற, ஏன் அப்படி?
அப்பதானே கட்டிக்கு போறவன் வருவான்.
இன்னும் வயசுக்கே வரலையா? ஆடி 18க்கு தான் வரப்போதா என்னன்னு கேட்கலாம். இரு. பேசாத இருக்கிற. ஆடி 18க்கு வர போறியா? ஏன் என்னாச்சு?
அப்பதானே கட்டிக்கு போறவன் வருவான்.
கல்யாணம் உனக்கு? அப்படியா? எங்களால கூப்பிடுவீங்களா கல்யாணத்துக்கு?
கண்டிப்பா கூடுவேன், விருந்து வைப்பேன்.
சொந்தமா?
ரொம்ப சொந்தம்,
நெருங்கிய சொந்தம். அத்தை வீட்டு பையனா? மாமா வீட்டு பையன்?
இல்ல, எங்க பெரிய வீட்டு பையன்.
அப்புறம் கண்டார ஓலியனே.
அவனை வெட்டி விடுங்கள்.
பாரு, ஒரே வெட்டு தான். மதுரை இப்பதான் கோழிக்காவு கொடுத்தாங்க, உன்னையும் சேர்த்துக்காவு கொடுத்துட்டு போயிருவாமா.
ஆமா.
ஏ
பெரிய மூட்டு பையன் அண்ணா அவர் உனக்கு அண்ணன் கட்டிக்கிட்ட புருஷன்.
அண்ணனா கட்டிக்கிட்டேன் ஆகுது, அதோட விடு.
ஏய்,
இது எப்படி ஏத்துக்கிறது? ஏய், 1000 பேர் இருந்தாலும் பெரிய போட்டு பையன் அண்ணன்டி,
ஏ 5000 இருந்தாலும் கட்டிக்கிட்டே என்ன ஆகுது, அதோட விட்டுரு.
கட்டிக்கிட்ட புருஷன் தான் ஆகுது. எப்படியோ பெரிய மூட்டு பையனை கட்டி நாசமா போ.
அந்த பாலா போன ஆண்டவன் ஏந்தா எனக்கு ஒருத்திக்கு மட்டும் இத்தனை அழகு கொடுத்தானோ?
ஏய், அழகை பத்தி பேசுன ஒரே அட்டி தான் ரெண்டா பொழந்து விட்டுருவான் மண்டைய.
யா
என்னடி அழகப்படி ஏலம் போட்டு கூட்டிட்டு இருக்கிற?
நீ ஏன் புறான் படுற?
பாடல் பாடு.
உசிலம்பட்டி பெண் கூட்டி நான் முத்து பேத்தி, நீ ஓரே கண்ணால் பார்த்தாக்க நான் புள்ளத்தாச்சி.
ஆஹா சாமி தெய்வமே ஆண்டவா.
ஆமா,
உசிலம்பட்டி பெண் கூட்டி நான் பேத்தி நீ ஓர கண்ணால் பார்த்தாக்க நான் புள்ளத்தாச்சி. ஜிங்குச்சா ஜிங்குச்சா சிகப்பு கலரு ஜிங்குச்சா, பச்சை கலரு ஜிங்குச்சா, மஞ்சள் கலரு ஜிங்குச்சா, வண்ண வண்ண சேலைங்க வசதியான சேலைங்க, வானவில்ல புளிஞ்செடுத்து சாயம் போட்ட சேலைங்க, ஜிங்குச்சா ஜிங்குச்சா உங்க அப்பனுக்கு தொங்குச்சா தொங்குச்சா.
ஏய் என்னடி பாட்டு? சிங்குச்சா பிங்குச்சா தொங்குச்சான்னுக்கிட்டு என்னடி பாட்டு?
இது பிடிக்கலையா?
இதெல்லாம் வேணாம், வேற பாட்டு பாடு.
என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரே சாத்துக்குடி, ஊத்தி குடி மாமா கொஞ்சம் ஊத்தி குடி மாமா. என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரே சாத்துக்குடி, ஊத்தி குடி மாமா.
Super super.
என் சூத்தக்காடி மாமா.
என்ன மதலக்காரர?
என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரே
ஏய் என்னடி பாட்டு பாடிட்டு இருக்கிற? எத்தனை பாட்டு பாடினா ஒத்துக்கிட்டேன். இந்த திரும்ப முன்னாடி இங்க எங்கடி சூத்து இருக்குது கடிக்கிறதுக்கு?
யா
ஏடி சப்பி போட்டு பீச்சு போட்டு ஏட்டு ரெண்டு வச்சுக்கிட்டு இருக்கிற, எங்கடி நான் கொலை கண்டுபிடிச்சு கடிக்கிறது? அரைச்சி வச்சு அப்படியே.
இதுவும் பிடிக்கலையா?
வேற பாட்டு பாடு.
டொயின் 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 டொயின்.
ஆஹா
பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண ரவிக்க போட்டு கஞ்சி கொண்டு வார மச்சான்.
ஓஹோ, என்கிட்ட ஒண்ணுதான் இருக்குது, அதெல்லாம் தர முடியாது.
பாட்டு தானே
என்னடி பாட்டு பாடிட்டு இருக்கிற?
ஓரஞ்சாரம் பார்த்து ஒதுங்கணுமாமா, ஒத்த இல்லைன்னா வருவேன் அணைச்சிக்கலாமா, ஒத்த இல்லைன்னா வருவேன் அணைச்சிக்கலாமா.
அப்படி. ஆஹா
மஞ்சக்காட்டு ஓரத்தில மச்சான், மஞ்சக்காட்டு ஓரத்தில மத்தியான நேரத்துல டொயின் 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 டொயின்.
ஒரு புள்ள நிறுத்துப்பா, நீ வேற லொலுக்கு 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 நடிச்சிட்டு இருக்கிற.
அப்படி பாட்டு பாடுது, நான் என்ன பண்ண?
ஏண்டி மண்டி போட்டு நக்கிறதெல்லாம் இங்க கேட்டாங்களா வந்து? அரைச்சில வச்சுக்க அப்படியே பெருக்காந்த அழைச்சி.
பாட்டு தானே பாடுறேன்.
இந்த பாட்டு வேணாம், நல்ல வேற பாட்டு ஏதாவது விஜய் பாட்டு பாடு.
என் உச்சி மண்டையில சுருங்குது, தூக்கி புட்டு உக்காந்தா டருங்குது, கொள்ளு பருப்பு தின்னாக்க புருங்குது, டொருங்குது, பஸ்ஸுங்குது, புசுங்குது.
எட்டு மிதிச்சல் வச்சுக்க அப்படியே. என்னடி டர்ரு புருன்னு பாடிட்டு இருக்கிற?
முன்னாடி டர்ருனுச்சு அங்க.
ஏய் ரஜினி பாட்டு பாடு.
அண்ணாமலை அண்ணாமலை
நோ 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 நோ, இதெல்லாம் பழசு, புதுசுல பாடு. இப்ப ஜெயிலர் படத்துல வந்துச்சு இல்ல?
ரஜினி பாட்டு.
ஆ ரா காவலையா.
காவலை ரா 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 ராணுகா.
ஆ இரு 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 இரு, ஒரு கையில் பிடிச்சிக்கோ, வலிப்பு வந்துருச்சு.
எதுக்கு அந்த அம்மா அப்படித்தானே கையாட்டிட்டு பாட்டுச்சு.
எப்படி இங்க வந்து பாடு, அதே மாதிரி ஸ்டெப் போட்டு பாடு, நல்லா பார்த்துக்குவாங்க.
ரா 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 ரானு காவாலையா நூ காரா நூ காவாலையா நத்த நாகவாலையா ரா ரா ரானு காவாலையா நகா ஆகவாலையா ரா ரா.
நானா? ஆ ஆ ஆ ஒத்தனை வச்சுக்க அப்படியே. ஏன் அந்த பாட்டில் இப்படிதான் வருமாடி?
அந்த பாட்டு அப்படிதானே பாடுச்சு.
எப்படி?
ஆசையா
காவாலய ராகவாலய நாகவாலய
ஏற்றி போடுவோம் அப்படியே. இதெல்லாம் வேணாம். நல்ல தெம்மாங்க பாட்டு பாடுவியா?
அப்படி கேளு. இதையாவது ஒழுங்கா கேளு.
நல்ல பாடு.
சீரக செம்பா நெல்லு குத்தினா சோறு சமைச்சிருக்கேன் மாமா, சோறு சமைச்சிருக்கேன். சேலத்து மாம்பழ சாறு எடுத்து நல்ல ரசமும் வச்சிருக்கேன் மாமா, ரசமும் வச்சிருக்கேன். சாப்பிட வாரீங்களா இல்ல தோப்புக்கு போறீங்களா மாமா? சாப்பிட வாரீங்களா இல்ல சாப்பிட்டு போறீங்களா?
ஏய் ஏய் ஏய், கருமாந்திரம் முடிச்சு நாசமா போனாலேயே. இப்ப பணம் கூட தளிச்சு ஏன்டி வயசுக்கு வரல, பால் பண்ணிக்கு வர மாதிரி சிறு சிறுன்னு வருது. கரும. ஏன் என்னடி கசக்குது?
அது அப்படியே சீப்பால்
உள்ள பாசா முடிகிறதுக்கு கூடாதுல்ல, அதனால கொஞ்சம் வேப்பிலை கலந்து வச்சிருக்கிறான்.
கருமாந்திரம் சரி, கண்ணில் வேற பட்டுருச்சுடி.
அதனால அப்படிதான் இருக்கு.
ஒத்த கண்ணில் கண்ணில் பட்டுருச்சு.
கண்ணில் பட்டுருச்சா? ஐயோ, அவ்வளவுதான்.
ஏன் ஏன்
உனக்கு 3 நாளைக்கு தான் கண்ணு தெரியும், அப்புறம் ஒரே இருட்டு தான்.
அதுக்கப்புறம் இருட்டா? இருட்டுன்னா என் பொழப்பே நாசமா போயிருடி.
பாரு, முந்தா நாள் கொள்ளக்காரன் கூட்டம் இருந்தாலும் எப்படி பார்க்குறான்
எப்படி பாக்குற? மிஸ் மிஸ்னா சாரு சாருன்னு பாரு.
அது இருக்கட்டும்.
ஆ, உன்னை வேலை விட்டு நான் செத்து தான் போகணும்.
உன்னை வேலையோட சொன்ன விட்டியா? அட வீட்டு வேலையை எங்கேயாவது ஜாயிண்ட் பண்ணி விட சொன்னேன்.
வீட்டு வேலைக்கு மகாராணியை மாட்டம் அருமையான வேலை இருக்குது.
ஆ,
என் பின்னாடியே வா, சேர்த்து விட்றேன்.
நான் பின்னாடி வரட்டா?
நீ பின்னாடி வரணும்.
போ.
வா போலாம் வா. புறப்படு புறப்படு. ஏய், எட்டு முத்திட்டு நிற்கிற அப்படியே பின்னாடி பொச்சி திருப்பி வர சொன்னாங்க.
யா ஏன் பின்னாடி வாங்க?
வாடி இங்க நின்று. நில்லு. தள்ளி அந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம் வா. இங்கே வந்து நில்லு. அந்த ஆள் ஏட்டி பவானி பானை மாடு திறந்துட்டு இருக்கு.
எங்க காணோம்?
மகாராணியம்மா, ஓ ஓ ஓ ஓ.
ஓய் ஓ ஓ ஓ, அட ஏப்பா இப்படி கத்திட்டே இருக்கிற? என்னதான் மட்டும் வம்பா இருக்குது, எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்கிற?
அம்பா வீட்டு வேலைக்கு ஆள் கேட்டீங்கல்ல, பொண்ணு ஜாயிண்ட் பண்ணுமில்ல, பின்ன என்ன வந்துருச்சு வந்துருச்சு வந்துரு.
ஆமா. அப்படியா? வந்துருதா? எங்க எங்க வந்துருச்சு?
கூட்டின்னு வரட்டுமா?
கூட்டணுவா? நான் பார்க்கணும்.
இங்கே இரு கொஞ்ச நேரம். மா அண்ணே, ஏய் பாப்பா,
என்ன
யா
ஏடு காட்டு எடுத்து திரும்புற?
கூப்பிட்டிய இதா?
அங்க பாரு ராணி. ஆ, இதுதான் ராணி.
இருந்தாலும் என்னை விட அழகு கம்மி தான்.
கொஞ்சம் கம்மி தான். அதனால உன் அழகு மொத்தத்தையும் எடுத்துட்டு போய் அவங்க கிட்ட காட்டு.
காட்டுனா அப்படியா?
காட்டுனா உடனே வேலை. ஆமா, அலறுவாளா?
அழகை பார்த்துட்டு அலறுவா பாரு.
காட்டு, ஏதோ ஒரு பண்டு.
இப்போ பாரு.
அள்ளி வீசி விடு உன் அழகை.
ஏய் அத்தா! ஐயோ அப்பா சாமி!
ஏங்க
ஏன்னா அண்ணா, என்னன்னா பொண்ணு கூட்டிட்டு வர சொன்னா சுடுகாட்டுல பாதி போன வந்து வேக வந்து பேய் மாதிரி வந்து நிக்கிறா.
ஏன் பேய் மாதிரியா? மாரியம்மா, மதுரை வீரா, ஆண்டவா, தெய்வமே, நல்லா காப்பாத்து சாமி.
ஏன் நீ அழகு காட்ட சொன்ன
என்னடி பண்ற? அழகார சொன்னா அப்படி பேய் மாதிரி பேணு போனா எப்படி?
பின்ன எப்படி
நல்லா சிரிச்ச மூஞ்சோட போ.
எப்படி திருச்சிக்கு போகணுமா?
சிரிச்சிட்டு போ. திருச்சிக்கு நேரத்துக்கு பஸ் இல்ல, காலையில போய்க்கலாம். இப்ப சிரிச்சிட்டு போ.
அட சிரிப்போட.
சிரிப்பு
ஆ சிரிப்புக.
சிரிப்போட போடி.
அப்படியா?
ஆ போ.
இப்போ சிரிக்கிற பாரு.
ஏன்னா சிரிப்பாவது நல்லா இருக்குமா?
ஏய் ஐயோ பேயி பிசாசு எலும்பு கூடு மண்டு ஓடு. ஐயோ ஐயோ,
ஐயோ ஐயோ, என்னடி பண்ற?
நீ தான் சிரிச்சிட்டு போக சொன்ன.
சுடுகாட்டுல இருந்து எலும்பு கூடு எந்திரிச்சு வந்த மாதிரி இருக்குது.
ஏய், சிரிக்க கூடாது, அழகு காட்டக்கூடாது.
ஆ ஆ இப்படியாவா?
இப்ப எப்படி இருக்கிற இதே மாதிரி போய் சேர்ந்துக்கோ போ. ஆமா, ஏதாவது என்னை கூப்பிட்டு கொண்டு போடுவாமா.
சரி போ.
அடியே இவளே தவளையா?
ஏன் தவளை? ஆ உக்கான்னு கூப்பிடு.
ஓ அக்கா,
அக்காவா? நான் உனக்கு அக்காவா?
ஏன் அக்கா இல்லையா?
பொம்பளைய பாரு, அவளை பாடுறான்.
என்னடி வம்பா இருக்குது?
நான் உனக்கு அக்கா, உன்னை விட மூத்தவளை அக்கான்னு கூப்பிடுற?
ஏன் என்ன வயசுக்கு வரலையா?
ஆ
அதே சாமி, அதே பொம்பளைய.
பின்ன அக்கான்னு கூப்பிடுற?
அப்ப என்ன விட சின்ன பிள்ளையா நீ?
அப்படியெல்லாம் கூப்பிடாது.
அப்ப அம்மானு கூப்பிட்டுமா?
என்னது
அம்மானு?
அம்மாவா?
ஆமா.
அக்கானே கூப்பிடுவேனாங்கிறேன், அப்புறம் அம்மானு எப்படி கூப்பிடுவ?
அடியா அம்மானு கூப்பிடுவானே?
ஏ கப்ப கை போகுது, உன் வேலையும் வேண்டாம் வேணாம்.
அச்சோ
ஏமா அம்மானு கூப்பிடாதம்மா.
ஓய், அப்படியா?
ஆமா, அம்மானு கூப்பிட்டா கோச்சிட்டு போயிடுவா.
ஏன் அம்மானு கூப்பிட்டு என்னாவா? அப்படியா?
ஆமா.
ஏ சாமி, வேலையெல்லாம் அருமையா விடுவாளாட்டு இருக்குது.
ஐயோ வேலை அவளை பத்தி உனக்கு தெரியாது, அங்க போய் கேட்டு பாரு.
எங்க? சரி நான் கேட்டுக்கிறேன்.
அம்மானு கூப்பிடாத, பேரு சின்ன பாப்பு அப்படி.
சின்ன பாப்பா என்ன இப்படி என்ன கையை உள்ள விட்டு உழப்பிட்டு இருக்கிற கருமா?
ஆமா, முடிஞ்சா அவங்ககிட்ட மோதி பாருங்க. ஏய், என்ன அப்படி கோயில்ல உரும்பி வச்சுக்கிறீங்களாட்டு போட்டு இழுத்துக்கிட்டு?
அது என்னமோ தெரியல.
இல்லை தம்பி, என் சகோதரன் நாட்டம் பாவம்.
ஆமா, சொல்லு சொல்லு.
உங்ககிட்ட சொல்லாமல் யார்கிட்ட சொல்றது? இப்போ 5-6 மாசமா கருமாந்திரி இவத்தையே பிச்சுக்குது.
அப்படியா? எங்க செல்வன் இப்பதான் போய்க்கிறாரு, வரட்டும், அவரை சரி பண்ண சொல்றேன்.
ஏய் பொட்டிக்காரா,
அப்படியா?
ஆ, அதில் அவர் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
சரி, பின்ன அவன் அம்மான்னு கூப்பிடுறவ.
ஏன் கூப்பிடாது, முடிஞ்சா மோதி பாருமா.
அப்படியா?
அப்படியா?
ஆ,
ஏய் என்னடி நினைச்சிட்டு இருக்கிற?
என்ன பார்க்கலாமா?
என்ன இத பொம்பளையா நடந்துக்கிறீ? ஏய் என்னடி இப்படி தூக்குற?
ஆ
ஏய், படுத்தா கீழே போடுறிய.
ஆமா,
ஏய் விடு
அவ தூக்கிட்டு வச்சிருக்கிறப்ப.
விடு விடு விடுமா.
நான் எப்படி தூக்குறேன், அவன் எப்படி தூக்குறா? ஏன் டக்கு டிக்கு மாதிரி டவுன் வித்த கேப் மாதிரி இருந்தாங்களாமா?
கசால கத்தால காதல பித்தால நீ பேசுற நீ.
யாரு நானா? ஏன் வித்தார்களை வரவழைக்க போனாலாமா? கத்தால முள்ளு கொத்தாடு இறச்சாமா?
அரியர் மிளகா சுரி இருக்குதா, 5-6 மிளகா ஜஞ்சனுக்கு போடுது அவளுக்கு.
அப்படியா?
ஆ
இவன் ஆமா ஊம குதி ஆறு கேட்டாலாமா? நரி நட்டுவா குதி ஈன்னு கேட்டுச்சாமா?
ஆ உத்தவ பத்தினி ஊர்வலம் போனாலும்
சாமி, ஏன் பருட்டு பக்கம் வச்சாலாமா? பிள்ளையாரமா பொச்சு திருவிட்டு போனாராமா தம்பி?
கந்தாய்க்க கந்தாய்க்க கம்பளி செவ தின்னப்பாரு போது தெங்குலுத்துன்னு பேசுற நீ.
ஐயோ என்ன பாரு
அதுக்கு தான் சொன்னாங்க ஐப்பசி மாசம் தீபாவளி அப்படி போடுற கோமாளின்னாங்க.
அதே சொன்னாங்க, கார்த்திகை மாசம் கூட சின்ன பசங்க ஏன்டா வர?
ஏ ஓடி,
தம்பி, நானும் வர கூட்டிட்டு போறேன்.
அது அந்த ஆளு சரிப்பட்டு வராது.
நான் ஒண்ணு கூட போறேன், வரையா?
வேலைன்னா வேலையை வாங்கிக்கோ, அனாவசியம் பேசுற வேலை வச்சுக்காதான்.
அப்படியா?
ஆ ஆமா தெரியாது.
நீ யாரு எனக்கு தெரியாது, நான் யாருன்னு உனக்கு தெரியாது. நாம் இருவரும் அறிமுகம் ஆய்க்கொள்ளலாமா?
ஆ பின்ன ஆ ஆ ஆ
ஆகட்டும். இருந்த போதிலும் இந்த நிறந்த சபைக்கு என்னுடைய முத்தான முதல் கண் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
ஏன்னா இன்றைய தினமாக யாரால் இந்த சபை கூடப்பட்டிருக்கிறது?
யாரால?
இன்னும் அருமையான தங்கம், இன்னும் மின்னாம்பள்ளியைச் சேர்ந்த இன்னும் சின்னான் அவர்களுடைய பேரனாகப்பட்ட இன்னும் கதிரவன் அவர்களும், இன்னும் மஞ்சுளா அவர்களும், இன்னும் பழனிசாமி அவர்களும், இன்னும் மகனாகப்பட்ட இன்னும் MP Selvaraj அவர்களும், இன்னும் தவமணி அவர்களும், இன்னும் கணேசன் அவர்களும், மகன் மகேந்திரன் காயத்ரி அவர்களும், இன்னும் வள்ளி அவர்களும், இன்னும் சோன்குமார் அவர்களும், அனைவற்று பேருமே
குடும்பத்தார் அனைவரும் ஒன்று சேர்ந்து,
ஆமா, அனைவற்ற பேருமே ஒன்றாக சேர்ந்து இன்றைய தினமாக நாடகம் அரங்கேற்றம் செய்துள்ளார்.
இன்னும் பெரியோருடைய முன்னிலையில,
எப்படி ஊர் பொதுமக்களுடைய முன்னிலையிலும் பெரியவர்களுடைய முன்னிலையிலும் இன்றைய தினமாக நாடகம் அரங்கேற்றம் செய்துள்ளார்.
சரி,
அப்படி நாடகம் வைத்த நல்ல உள்ளங்களுக்கும் இந்த ஊர் பொதுமக்களுக்கும் எங்களுடைய கலைவாணி நாடக சபா வாத்தியார் உயர் ஹரிதாஸ் பொன்னுசாமி சார்பாகவும் நமது சார்பாகவும் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம்.
ஏய், அது மட்டும் இல்லாமல் எப்படி சாப்பாடு எப்படி
ஓய், அருமையான சாப்பாடுமா. தலவாழை இலை, மொதவாழை பழம், முத்திரை குச்சி தொட்டா பிடிச்ச மாதிரி, அட்டு வீட்டுக்கு ஆப்படிச்ச மாதிரி.
ஆமா,
அவங்க போட்ட சோத்துக்கே ஒரு கூத்தாடலாம்.
இன்னைக்கு ஆடி போடலாமா?
இல்லை இன்னைக்கு சம்பளம் வாங்கிக்கலாம், இன்னொரு நாளைக்கு பேசிக்கலாம்.
ஏ சாமி, வந்தவர் அனைவற்று பேருக்குமே ஆமா, முகம் கோணாமல் முகம் சுளிக்காமல் அனைவற்று பேருக்குமே அன்னதானமானது வாரி வாரி வழங்கினாங்க.
முகம் கோணாமல். ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆமா.
ஒவ்வொரு இலைக்கு கறி எப்படி,
ஆமாம்.
ஆஹா,
ஒவ்வொரு இலைக்கு தான் அவெல்லாம் 3 கிலோ கறி தின்னான். என் கையிலேயே வந்து சேர்த்துனான்.
ஆஹா, சரி.
சத்தியமா அருமை.
அப்படியாப்பட்ட சாப்பாடு வாரி வழங்கியிருக்கிறார்.
ஆ ஆ
அவருக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம்.
ஆமாம்.
இருந்த போதிலும் இன்றைய தினமாக அரங்கேற்றம் செய்திருக்கக்கூடிய நாடகம் என்ன தெரியுமா?
ஆ ஆ
காளி மாரி சண்டை, காளி மாரி சண்டை.
என்ன நாடகம்? காளி மாரி சண்டை அல்லது
ஆ ஆ
காளி மாரி சண்டை, அதுதான் நம்ம
அப்புறம் அல்லது சொல்லிவிடு. ஆ
என்று சொல்லக்கூடிய நாடகத்திலே நான் யாரென்று உனக்கு தெரியுமா என்ன?
ஆ யாரு சொல்லு.
சொல்லட்டுமா?
குணசீலன் சித்திரவதை.
அடியே
சித்திரவதை.
சுத்திரவாடி வலகி, அடியே அந்த மாதர் மெச்ச சுத்திரவாடி வலகி, பிரபலி இன்னும் அது நானே.
சபையநாடியே என்ன மாது நாடே அடியே வாழப்பருவம் உள்ள தோலக்கூயில போல. ஏய் அடியே வாழப்பருவம் உள்ள தோலக்கூயில போல. அடியே அந்த வாதல் வச்ச சுந்தரவாடி வழகி ஆஹா இப்படியாகத்தானே.
எப்படி எப்படி?
அம்மம்மா, என்னுடைய பெயரானது உரைத்தனே உன்னுடைய செவியில் விழுந்ததா என்ன?
ஆ ஆ என்ன பேரு?
அம்மம்மா, அந்த ரக்கம் மாதிரி வச்ச சுந்தர வடிவழகி
ஆ ஆ வடிவழகி,
சரி.
மச்ச வெளியழகி உச்சமில்லாத ரூபி.
மச்சவெளி அழகி. ஆ புத்தகல்லாத ரூபி.
ஏய், டோரஸ் மூட்டையாட்டம் இருக்குது, பொச்சு இல்லைங்கிறா.
மச்ச வெளியழகி, மச்ச வெளியழகி புத்தகல்லாத ரூபியா?
ம்.
அப்படியா சொன்னேன்?
ஆ
மச்ச வெளியழகி உச்சமில்லாத ரூபி சொல்லு பார்க்கலாம்.
ஆ மச்ச வெளியழகி உச்சமில்லாத ரூபி.
என்று சொல்லக்கூடிய என்னுடைய பெயரோ வினோதவல்லி.
ஆ வினோதவல்லியா?
அம்மா.
பார்த்துக்காவ. ஆ சரி, உன் பேர் வினோதவல்லி. உங்கள் அப்பா அம்மா யாரு?
எங்க அப்பா அம்மா இருந்தாலும் உன் பேர் என்ன?
6 பேர். என் பேரா? ஆஹா, எனக்கு வெக்கமாக இருக்குதா.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
என் பேர் கேட்குறேன். ஆ ஆ என் பேர் மினி பஸ் மினிமா.
என்ன பேரு? என்ன பேரு? அப்படியா? மினி பஸ் மினியம்மாவா? இந்த பஸ் எல்லாம் எந்த ரூட்ல போகுது?
இது தார் ரோட்டில் ஓடாது, பஞ்சாயத்து ரோட்லேயும் ஓடாது. சோளக்காடு, கம்மங்காடு, குச்சிக்காடு, கரும்பு காடு, பருத்தி காடு, வாழைக்காடு, மஞ்சக்காடு, வரப்பில், வைக்கல், முளை முளக்கில், சந்தில் புதல், பாலத்து கடையில், மோரி கடையில், ரொம்ப அவசரமாக இருந்தால் விவசாயம் முழு மரப்பில் கூட ஓடும்.
அப்படியா? சரி சரி. இந்த வேற இடத்துல போனா வண்டி பஞ்சர் ஆயிராதா?
இது லப்பூர் டயராக இருந்தால் பஞ்சர் ஆகும். இது கான்பூர் கூதத்தோல் பஞ்சர் ஆகாது.
அப்படியா? சரி, இந்த வண்டியில டிக்கெட் எல்லாம் எவ்வளவு வாங்குற?
ஆளை பொறுத்து.
ஆளை பொறுத்துனா?
சின்ன சின்ன பசங்க ஏறினா 10 பைசா 5 பைசா கொடுத்துட்டு ஏறலாம்.
ஏன்?
அவங்க ரெண்டு கையில டேரிங் பிடிச்சி ஓட்ட தெரியாது, கம்மி ரேட்டு.
ஏ ஆம்பூர். அப்படியா?
மைனர் பசங்க, வயசு பசங்களுக்கு 20, 30, 50, 100, 200, 250.
ஏன் உங்களுக்கு அப்படி?
அவங்க கல்லும் முள்ளுன்னு பார்க்க மாட்டாங்க, குண்டும் குள்ளின்னு பார்க்க மாட்டாங்க, பிகி காடு நல்லா பார்க்க மாட்டாங்க. வண்டி சிக்குனா போதும் டாப்பு கீரில் கிர்ன்னு விட்டாட்டுவாங்க.
அதனால அவங்களுக்கு அதிகமா? சரி, இந்த
வயசானவங்களுக்கு 1 ரூபா, 1.5 ரூபா, 2 ரூபா, 3 ரூபா இப்படி.
ஏன் அவங்களுக்கு மட்டும் அப்படி?
அவங்க அரை கட்டிங்க அடிச்சுக்குவாங்க. வெடி வெடி அவசரம் இல்லாமல் பொறுமையாக நிதானமாக லொடக்கு லொடக்கு லொடக்குன்னு ஓட்டுவாங்க.
அப்படியா? சரி சரி ஆகட்டும். உனக்கு இந்த பேர்லாம் நல்லா இல்ல, உனக்கு அருமையான ஒரு பேர் வைக்கிறேன்.
அப்புறம் என்ன பேர்?
ஆமாம்மா, உன்னுடைய கண்ணழக பார்த்து உனக்கு கண்ணம்மான்னு பேர் வைக்கிறேன்.
அது நல்லா இருக்குதா?
அருமையா இருக்குது.
அதே வச்சுக்க. ஆ
வீட்டு வேலை சொல்லி அனுப்புமா.
இருந்தாலும் உனக்கு உள்ள உள்ள வேலை இருக்குது, சீக்கிரம் போய் ரெடி ஆகும்.
அப்படியா?
ஆமா ஆமா, உள்ள போய் சாமான கழுவு போ.
சரி, வேலை இருக்குதா? ஆஹா,
ஏ
ஏன்?
சாமானம் நான் இதுவரையிலும் கழுவுனதே இல்லை.
என்ன சொல்ற?
நான் எந்த காலத்தில் சாமானம் கழுவுனேன்
அண்ணா அண்ணா சாமான கழுவுறது என்னமோ
ஏய், அண்டா கொண்டா 10 பாத்திரம் இருக்குதுல்ல, சோறு திங்கிறோம்ல, அண்டா கொண்டா 10 பாத்திரம்.
தம்பி? ஆ அதான் எங்கள் புடக்காலிக்கிட்ட தான் எங்கள் வீடு.
10 பாத்திரம் தேய்க்கணும்.
என்னைக்கா சாமான் கழுவி பார்த்துருக்கிறீங்க?
நாளைக்கே ஊடி இடிக்கிறேன், நாளைக்கே ஊடி இடிக்கிறேன் நான்.
ஊடு கட்டுறதுக்கு வேற.
உன் பொடக்காலிக்கிட்டு வீடு கட்டணும் ஊடி ஆக மாதிரி. போய் போய் வேலை செய்டி. மா, உங்க பேர் என்ன?
அண்ணா, என்னுடைய பெயரோ ஒரு ஆணுக்கும் இன்னொரு ஆணுக்கும் வினோதமாக பிறந்ததனால் என்னுடைய பெயர் வினோதவல்லி.
ஆ ஆ ஆ வினோதவல்லியா?
ஆமா.
சரி, உங்க அப்பா அம்மா பேரு?
என்னுடைய தாயாரோ மதிசூரன், என்னுடைய தந்தையாரோ விதிசூரன்.
ஆ ஆ அடடாடா,
ரெண்டு பேருமே சூரன் தான்.
ரெண்டு பேரும் சூரம் தான்.
ஆமா ஆமா, ரெண்டு பேருக்குமே நான் பிறந்தேன்.
ரெண்டு பேரும் ஆம்பளைங்க. ஆம்பளை ரெண்டு பேர்த்துக்கு பிறந்தீங்களா? சரி சரி. ஆ ஆ ம் காளியம்மன் இடத்துல.
இப்படி பிறந்திருந்தாலும் நான் வளர்ந்ததோ காளிகா தேவியிடம். ஆமா.
ஆ ஆ
இப்படி வளர்ந்து அங்க அணிவிடை பணிவிடை செய்யக்கூடிய பணிப்பெண்ணாக அங்க நான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன்.
ஓஹோ.
ஆமா.
ஆ ஆ என்ன வேலை?
அனுதினமோ எனக்கு என்ன வேலை? காலை நூலை மூளை என்று சொல்லக்கூடிய மூன்று வேலையும் எனக்கு அந்த காளிகா தேவிகளுக்கு மலர்களை பறித்து பூசையானது செய்வது என்னுடைய வேலை.
ஆ ஆ ஆ ஆ ஓஹோ, மலர்களை பறித்து வந்து காளியம்மனுக்கு தேவையான காலை மாலை நூல் என்று சொல்லக்கூடிய 3 பூஜையும் செய்வது உங்களுடைய வேலை.
ஆமா.
சரி, இன்றைய தினத்துல
இன்றைய தினத்திலே காலை பூஜையானது செய்துவிட்டேன். மதிய பூஜைத்திற்கு தேவையான மலர்களை பறிப்பதற்கு நந்தவனத்திற்கு போக வேண்டும்.
அப்படியா?
அதனாலே உடனடியாக நந்தவனம் போகிறேன்.
புறப்படுங்கள்.
நந்தவன தன்னை தேடி தன்னை தேடி வேகமாக வழி நடத்தி வழி நடத்தி நந்தவன தன்னை தேடி வேகமாக வழி அறிவீர்கள் சகோதரர்களே, வினோதவல்லியாகப்பட்டவர் நந்தவனத்திற்கு தேடிச் செல்ல இதோ பாண்டவர்களுக்கு பிறந்த பாஞ்சாலியுடைய பேரனாகப்பட்ட குணசீலன் சபை தர்பார் அவரால் மற்ற விஷயம் புரியலாம்.